உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. எங்கள் எங்களுக்கு சென்னையில் வந்து நிறையா இடத்துல இந்த தண்ணி அதிகமாக வந்து சேர்ந்துடுது. மழை பெய்யறதால ரொம்ப ச தண்ணி வந்துடுது. நீங்கள் சொல்கிறீங்க தண்ணி வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், மோட்டரை வச்சு இது வந்து வெளியே வெளியேற்றுறோம். நீங்கள் வந்து தண்ணியே உறிஞ்சிடும், குழி போடுங்க, இது போடுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. அது எப்படி அது சாத்தியம் எனக்கு தெரியலைங்க. அது கொஞ்சம் புரிகிற மாதிரி எனக்கு சொல்லுங்க ஐயா.
உண்மைதான். இப்போ வெள்ளை காலத்தில் நம்ம சென்னையில் என்ன செய்கிறோம், அரசாங்கம் வந்து தண்ணியை வடிச்சு விடணும், வடிகால் வாரியம் சரியாக வேலை செய்யலை, வடிகால் அமைப்புகள் சரியில்லை, நீர் வடிகிறதுக்கான அமைப்புகளே இல்லை இப்படின்னு பேசிக்கிட்டு பெரிய யுத்தமே நடக்குது.
ம். ஆமாங்க.
அதுலேயும் பள்ளமான இடத்துல மேட்டில் உள்ள தண்ணியெல்லாம் ஓடிடுது. மேட்டில் உள்ள தண்ணி பள்ளத்தில் போய் நிறையா சேர்ந்துடுது. மக்கள் எல்லாம் தவிப்பாங்க கடந்து பார்த்தீங்கன்னா. இது வந்து வடிச்சே தான் நம்ம பழகியிருக்கோம்.
ஆமாம்.
தண்ணியை கொண்டு போய் இப்போ வண்டலூரில் மழை பெஞ்சா கூட அது வடபழனியை தாண்டி அப்படியே போய் அடையாறு போய் வடிஞ்சு போடணும், தண்ணியை வடிக்கணும்.
ஆமாம். ஆமாம்.
இதுதான் நம்ம பார்க்குறோம் எல்லாமே. இப்படி நம்ம பூமி வடிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கலாம் ஆரம்ப காலத்துலேருந்து.
ஆ.
இப்போ நம்ம தண்ணி எப்படி குடிக்கிறோம்? போர் போட்டு தானே குடிக்கிறோம்.
ஆமாங்க.
போர் போட்டால் தண்ணி ஏதுங்க?
கீழேருந்து இருக்கு, தண்ணி இருக்குது, நாங்கள் எடுக்கிறோம்.
ஏது தண்ணி பூமியில்?
கொஞ்சம் மழை பெய்யறப்ப கீழே உள்ளே போகுது இல்லைங்களா,
அப்போ அப்போ ஏ அதாவது பூமி தண்ணியை உறிஞ்சி வச்சுக்குது.
கொஞ்சம் உறிஞ்சிருக்குது. ஆமாம்.
உறிஞ்சிற தண்ணியை தான் நம்ம எடுத்து குடிச்சிட்டு இருக்கோம். யாரும் மழை பெஞ்ச தண்ணி குடிச்சதே இல்லை.
ஆமாம்.
நல்லா கவனிங்க, பூமி தோன்றிய நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பூமி உறிஞ்சின தண்ணியை தான் எடுத்து நம்ம குடிச்சிட்டு இருக்கோம். மழை பெஞ்சு தண்ணி குடிச்சு உயிர் வாழவே இல்லை எவனும், எந்த உசுரும். பூமி தண்ணியை உறிஞ்சிற அறிவுன்னு ஒன்று இருக்குன்னு நம்ம நினைச்சு பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு இடத்துல போட்டு போட்டால் பல நாட்களுக்கு, பல மாதங்களுக்கு, ஆண்டுகளுக்கு கூட தண்ணி வருது. அவ்வளோ தண்ணீரும் பூமி உறிஞ்சின தண்ணீர் தான். இந்த அறிவு கொஞ்சம் கூட இல்லை நம்மளுக்கு. உலகம் பூரா பூமியில் எங்கே மழை பெஞ்சாலும் பூமி உறிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது தண்ணியை. அந்த உறிஞ்சிற தொழில்நுட்பம் என்ன, அதை செஞ்சாலே போதும். நம்ம மேட்டில் இருக்கிற தண்ணியை பள்ளத்தில் போய், பள்ளத்தில் இருக்கிற தண்ணியை அந்த பக்கம் போய், வண்டலூரில் மழை மழை பெஞ்சா கூட வடி வடபழனியை தாண்டி தள்ளிக்கிட்டே போகணும் அந்த தண்ணியை. இந்த அறிவிலேயே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் போர் போட்டால் தண்ணி வருங்கிற அறிவு இருக்குது. ஏதுடா தண்ணி எங்கே? பூமியும் அது மாதிரியே வடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க. வண்டலூரில் பெஞ்ச தண்ணியை பூமி உறிஞ்சாமல் நெடுக்க கண்டு போனால் நம்ம கடலில் தான் போய் தண்ணி குடிக்கணும். பூமி தண்ணியை உறிஞ்சிற அறிவுங்கிற ஒரு இருக்கிறதால தாங்க ஓட்டை போட்டு உறிஞ்சி தண்ணி குடிக்கிறோம். அந்த உறிஞ்சிற அமைப்பை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா அங்கங்கே பெய்கிற தண்ணியில் அங்கங்கே குடிச்சிடலாம். இப்போ ம மலை பிரதேசங்களில் இங்கிருந்து பத்தடி தூரம் உயரம், அங்கிருந்து பத்தடி. மேட்டு பகுதியில் தமிழ்நாட்டில் எங்கே எங்கே ஓட்டை போட்டு போர் போட்டாலும் தண்ணி வருதுங்க. காரணம் என்ன காரணம்? மேட்டுலேயும் தண்ணி உள்ளே போகுது, பள்ளத்துலேயும் உள்ளே போகுது, அதுக்கும் பள்ளத்துலேயும் உள்ளே போகுது. நிலத்தோட அமைப்பே உருண்டையாக தான் இருக்குது, மேட்டுக்கு பள்ளமாக தான் இருக்குது. அதனால தான் நதியெல்லாம் மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி கடலில் போய் சேருது. அப்போ எல்லா மேடாக இருந்தாலும் தண்ணி உறிஞ்சுது, பூமி பள்ளமாக இருந்தாலும் தண்ணி உறிஞ்சுது. இந்த உறிஞ்சிற அமைப்பை சரியாக செஞ்சால் போருங்க, எந்த காலத்துலையும் தண்ணி பஞ்சம் வராது. இந்த வடிக்கிற அறிவால் தாங்க என்ன செய்கிறோம், பெய்கிற தண்ணியெல்லாம் கடத்திக்கிட்டே இருக்கோம். உறிஞ்சிற வேலை மட்டும் ஒன்று நம்ம செய்ய வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் பூமியை, அது என்னன்னு தெரிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டுக்கு தண்ணி பஞ்சமே வராது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், உலகத்திலேயே
இல்லை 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 உறிஞ்சுற தன்மை எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா திரும்ப.
அதுதாங்க இது உறிஞ்சிற தன்மை தான் ஏங்க இது. இந்த செவ்வகம் ஏற்கனவே காட்டிட்டோம்.
ம், சொல்லுங்கள்.
இதை பாருங்க, ஒரு ஒன்றரை அடி நீட்டு, இது இது சாரி இது ஒன்றரை அடி அகலம், ஆ இது ஒன்றரை அடி நீளம்.
ம்.
ஒன்றரை அடி நீளம், ஒன்றரை அடி அகலம். இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு அடி அடா பன்னெண்டு அடி நீளம் உள்ள ஒரு பைப்பு, இரும்பு பைப்பு, இரும்பு தகட்டால செஞ்ச பைப்பு.
ம் பன்னெண்டு
ஒன்றரை அடி நீளம், ஒன்றரை அடி அகலம், பன்னெண்டு அடி நீளம் உள்ள ஒரு செங்குத்தான செவ்வக வடிவமான பைப்பை சொருவிட்டோம். ஏன்னா பிள்ளைங்க கிள்ளைங்க தடுமாறி விழுந்துரும்னு இந்த அடைப்பு வச்சிருக்கோம். ஏதாவது உள்ள ஏதாவது விழுந்துரும்னு, வேற ஒன்றும் இல்லை.
ம் விழுந்துடக்கூடாது.
இது உள்ள பாருங்க எம்டி. அப்ப இந்த மாதிரி கன செவ்வகமான குழி தரையில் எடுத்துட்டோம்னா அது ரொம்ப வேகமா வெப்பத்தை கடத்தும்.
ம் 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 ஒரு
இதுவே உருளை வடிவமா எடுத்திருந்தோம்னா வெப்பத்தை கடத்தாது. சில பேர் கேட்பாங்க, ஆக்கர் போட்டு போட்டுடலாம்ல ஈஸியா, ஆக்கர் உருளையா போடும்.
ஆமாம், அது ஈஸியாக இருக்கும். ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
உருளையா போட்டீங்கன்னா வெப்பத்தை கடத்தாது, வேகமா பக்கத்தில் உள்ள நீர் உறிஞ்ச திறனை அதிகரிக்காது.
ஆ ஓஹோ.
இந்த மாதிரி போட்டது என்ன செய்யும், பூமியில உள்ள வெப்பம் பூரா வேகமா வெளியேறிடும்.
ம் ம்
இப்ப நல்ல தாகம் எடுத்து வந்தாலும் நிறைய தண்ணி குடிப்பான்.
ஆமாம், தாங்க எடுத்து வந்தோம்.
மழை காலத்துல நம்ம தண்ணியை குடிக்க மாட்டோம்.
ஆமாம்,
ஏன் கேளுங்க, எங்க பார்த்தாலும் குளிர்ச்சியா இருக்கும், நம்ம உடம்புல இருக்கிற தண்ணி வெளியவே போகாது. அப்ப நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தாகம் எடுக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணி குடிப்போம். இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும், இந்த பகுதியில் உள்ள வெப்பம் பூரா வெளியேறும் போது அதோட சேர்ந்து நீரும் ஆவியா மாறி வெளில போயிடும்.
அப்போ அது தாகம் தாகம் எடுக்கும். அப்போ
பயங்கரமான தாகத்தை பூமிக்கு ஏற்படுத்துவது. இது உள்ள குழியில ஏது தாகம், இது உள்ளேருந்து வெளியில வர்ற வெப்பம் பயங்கர தாகத்தை ஏற்படுத்திடும்.
ஏற்படுத்து தாகம் கிடையாது பூமிக்குள்ள. ஓகே.
இந்த தொழிற்சாலையை சுத்தி இது எத்தனை சதுரடி பரப்பளவுமா,
ம் அஞ்சு
இந்த இடம் மட்டும்
மொத்தம்
கிரவுண்டு சொன்னாங்க.
இந்த மொத்தம் பத்தாயிரம்.
பத்தாயிரம் சதுர அடியில பரப்பளவு உள்ள இடத்துல தொழிற்சாலை வந்து ஒரு மூவாயிரம் சதுர அடி போவ, பாக்கி இடத்துலலாம் மொத்தம் எத்தனை பைப்பு இந்த மாதிரி வச்சிருக்கோம்,
ஆ ஆ
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு பைப்பு இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு அடி நீட்டுக்கு செஞ்சு இதுல வந்து எத்தனை செஞ்சிருக்கோம், உள்ள வந்து ஒரு எட்டு அடி வச்சிருக்கோம், மிச்சம் நாலு அடி மேல இருக்கு.
எட்டு அடி போதும்.
இப்ப இந்த எட்டு அடி ஆழத்துல இருக்கிற வெப்பம் பூரா இந்த தொழிற்சாலை உள்ள எட்டு அடி ஆழத்துல இருக்கிற மண்ணை கண்மூடித்தனமா காய வைக்கும்.
ம்
வெளியில இருந்து தண்ணி உள்ள வராம இருந்து இது உள்ள ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசத்துக்கு மழை பெஞ்சாலும் அவ்வளவு தண்ணி இந்த பூமி குடிச்சிடும்.
ம்
ஆனா நம்ம என்ன செய்யறோம் இப்பன்னா, சென்னை மாதிரி பெருநகரங்கள்ல மழை நீர் சேகரிப்புன்னு ஒரு ஓட்டையை போட்டு ஒரு டியூப்பை சொருவி அது உள்ள கொண்டு தண்ணி விடுறோம்.
ம் ஆமாம், அதுதான் பண்ணுறோம்.
இல்லைங்க, ஒட்டுமொத்த பூமியுமே உறிஞ்சும் போது நிறையா குடிக்குமா? ஒரே ஒரு பைப்பு வழியா உள்ள போற தண்ணி நிறையா உள்ள பூந்து பரவுமா? முடியாது. அது கொஞ்சம் தூரம் போவோம், அடைச்சிக்கும், அடி நடுக்க இருக்கிற மண்ணு தூள்லாம் அடைச்சிடும், மேலே வழிஞ்சு வந்துடும்.
வெளியில வந்து வெளியில வந்து
ஆனால் பூமியே உறிஞ்சி இழுக்கும்போது, அந்த பூமி அவ்வளவு பரப்பு உறிஞ்சி இழுக்கும்போது அவ்வளோ தண்ணியும் குடிச்சிடும்.
ம்
இந்த பூமியை இந்த பைப்பு வழியாக தண்ணி உள்ளவே போகக்கூடாது.
இல்லை, நீங்கள் பண்ணுறது வந்து ம் ஓஹோ.
நம்ம அதுக்கு நேர் மாற்றி செய்கிறோம். எல்லாரும் மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு பைப்பு வழியாக தண்ணி கொண்டு போகிறாங்க.
ம் ம்
நம்ம பைப்பு உள்ளேருந்து வெப்பம் மட்டும்தான் வெளியில் போகணும், தண்ணி உள்ளவே போகக்கூடாதுன்னு சொல்கிறோம், மாற்றி சொல்கிறோம்.
ஆமாம்.
ஏன்னா இந்த பாக்கி உள்ள வெற்றிடம் இருக்கு பாருங்க, இந்த வெற்றிடம் தான் நீர் உறிஞ்சிற பூமி.
ஆ ஆ
பைப்பு உள்ள ஊற போகிற தண்ணி கொஞ்சோண்டு இறங்கி கொஞ்ச தூரம் நவுந்து வரும்.
ஓகே.
ஆனால் இந்த பூமி காயிலன்னா தண்ணி குடிக்க முடியாது. ஈரமாக இருக்கிற பூமி எப்படி தண்ணி குடிக்கும்? அப்போ பூமியை வேகமாக காய வைக்கிறதுக்காக இந்த வேலையை செய்கிறோம். எவ்வளோ ஆழத்துக்கு? எட்டு அடி ஆழத்துக்கு காயுது.
இப்போ தண்ணி ஒரு கேள்வி, இப்போ அந்த குழி எடுத்துறது வெப்பம் பண்ணுறதுக்கு மட்டும்தான், அது பசி எடுக்கிறதுக்கு தான். அது அந்த இடத்துல தண்ணி போகாது.
அது உள்ள தண்ணியே போகாது.
இதுல இருந்தா தண்ணி
தண்ணி குடிக்கிறதெல்லாம் இந்த வழியா தான் குடிச்சுக்கும்.
ஓஹோ, நாங்கள் புரிஞ்சது வந்து அது வழியாக தான் தண்ணி குடிக்கிறோம்.
தண்ணி போகவே, இது உள்ள தண்ணியே போக கூடாதுங்கிறதுக்காக தான் நாலடி உயரம் மேலே தூக்கி அடைச்சிருக்கோம் இதை.
ஓ, நான் நான் நினைச்சேன் இந்த இப்படியே சமமாக வச்சா
அலைன்னா வழிஞ்சு ஓடி போயிடும் தண்ணி. போகவே போகக்கூடாது. இது உள்ள மட்டும் தண்ணி போயிடவே கூடாது. எவ்வளவு தண்ணி வந்தாலும் இந்த தோட்டம் பூரா கூட தண்ணி நிக்கலாம், இந்த பைப்பு ஓரமா கூட தண்ணி நிக்க கூடாது. அதுக்காக தான் மண்ணு சேர்த்து விட்டுருக்கோம் பாருங்க.
சேர்த்து விட்டுரு. அப்புறம் அது ஒரு மூணு அடி வேற கொஞ்சம் அந்த ஹோல் கூட கிடையாது.
ஹோல் கூட கிடையாது, அடைச்சி வச்சிருக்கோம். இந்த தண்ணி கீழ்ப்பக்கமா இறங்கி தான் அந்த பைப்பு உள்ள இருக்கிற ஸ்லாட் வழியா தண்ணி கீழ்ப்பக்கமா போய் போகலாம்.
இது வழியா தான் போகணும். அப்போ அஞ்சு அடிக்கு நாலு அடி அஞ்சு அடி எனக்கு புரிஞ்சது வந்து நாலு அடி அஞ்சு அடி கீழே தான் தண்ணி போகிறது.
சுலபமா சொல்றேன். அதுக்கு முன்னால நம்ம கிணறு வெட்டியிருப்போம்.
ஆமாம்.
யாராவது கிணத்து உள்ள நேரா கொண்டு தண்ணி விடுவாங்களா? தமிழ்நாடு பூரா கிணறு தோண்டி இருப்பாங்க.
பக்கவாட்டம் தான் தண்ணி வரும்.
ஆனா ஊறி தான் தண்ணி கிணத்து வரும். ஊத்து தோண்டுவாங்க. ஊத்து உள்ள போய் யாரும் மழை தண்ணி உள்ள விட மாட்டாங்க. அது அசுத்தமான தண்ணி. பேப்பர் கிடக்கும், இலை கிடக்கும், காக்கை குருவிகளோட எச்சம் கிடக்கும், செத்து போன விலங்கு. அது உள்ள ஊத்து தோன்ற இடத்துல சுத்தமான தண்ணி மொண்டு குடிப்போம். மழை நீருக்கு அடுத்ததான் தூய நீர், ஊற்று நீர். அந்த மாதிரி இந்த மண் தூள்கள் வழியா இறங்கி கீழ்ப்பகுதியா வந்து தான் அது உள்ள தண்ணி வரும். அந்த நீர் எடுத்து நம்ம குடிக்கலாம், தூய நீர். ஏன்னா கோடிக்கணக்கான மண் துகள்களை கடந்து அது ஃபில்டர் ஆகி அந்த நீர் வந்து அடியில தூய நீரா சேர்ந்துருக்கும். அந்த மாதிரி காலங்காலமா பூமி சேர்த்த தண்ணியை தான் நம்ம போர் போட்டு எடுத்து குடிச்சிட்டு இருக்கோம்.
இப்போ
தண்ணியா ஊத்து தண்ணியா?
கசிவு நீர், கீழே இறங்கி கசிஞ்சு வர்ற நீர், அதுதான் ஊற்று நீர். சரிங்களா?
இப்போ ஒரு எனக்கு புரிஞ்சது, நாங்கள் முதல்ல நினச்சது இது வழியாக தண்ணி இங்கேருந்து தான் இறங்க போகுது.
இல்லை, அது வழியா இறங்கவே கூடாது.
உங்க இப்போ தான் கூடாது. இந்த சைட்ல இருந்து தான் வரணும் தண்ணி.
பூமி எங்கேயுமே எந்த ஓட்ட வழியாவும் தண்ணி உள்ள போல பாருங்க. நம்ம பல நூறு ஆண்டுகளா உலகம் பூரா போர் போட்டு தண்ணி குடிக்கிறோம். எவனாச்சும் ஓட்ட வழியா தண்ணி உள்ள கொண்டு பூமி உள்ள விட்டு குடிப்பானா? கண்ட கழிவுகளும் உள்ள போயிடும். ஆனா பூமி உறிஞ்சிற தண்ணி தூய நீரா உள்ள போகுது, அதை தான் குடிக்கிறோம். அதே மாதிரி தாங்க இங்க பண்றோம்.
ஓகே.
பூமியை தண்ணியை உறிஞ்ச வைக்கிறோம். ஓட்ட வழியா தண்ணி உள்ள போக கூடாது. அப்போ ஓட்ட வழியா என்ன போகணும்? வெப்பம் போகணும், பூமியை காய வைக்கணும். அதிகமாக காய வைக்கணும்.
குழி வந்து வெப்பத்தை கடத்தணும், அவ்வளோதான்.
வெப்பத்தை கடத்துறதுக்கும் பூமியை அதிகமாக தாகத்தை ஏற்படுத்தும், பூமியை காய வைக்கிறதுக்கும். இது எவ்வளவுக்கு அவ்வளவு காயுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பூமி தண்ணியை உறிஞ்சிக்கும். நனைஞ்ச பூமி எப்படி தண்ணி குடிக்கும்?
குடிக்காது.
தாகம் எடுத்தவன் எப்படி தண்ணி குடிக்கிறானோ அது மாதிரி பூமி அதிகமாக காய வச்சு எவ்வளவுக்கு அவ்வளவு வெப்பத்தை உள்ள பூமி உள்ள ஊடுருவ வைக்கிறோமோ நீரை வெளியேற்ற வெளியேற்ற மண் துகள்கள்லாம் அதிக தாக வெறியோட இருக்கும். உப்புகள் வந்து அதிகமாக நீரை உறிஞ்சும். இந்த பகுதியை விட்டு தண்ணி வெளியிலே போகக்கூடாது, வெளியில இருக்கிற தண்ணி உள்ள வரக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க, செவுத்து பக்கம்லாம் மண்ணை சேர்த்துட்டோம். வெளியில இருந்து தண்ணி உள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காக செவுத்து பக்கம் சரிவா வச்சுட்டோம். இப்போ வெளியில தண்ணி நின்னா கூட அங்கேயே தான் நிற்கும்.
இந்த பக்கம்
இந்த செவுத்து உதவா வச்சுட்டோம் இல்லையா, மலையினோட சரிவு மாதிரி தண்ணி நின்னா கூட அங்கேயே தான் நிற்கும்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி தொழிற்சாலையோட இந்த பக்கமும் இதே சேர்க்குறோம் பாருங்க மண், இந்த மாதிரி இந்த பக்கமும் சேர்த்துருவோம்.
ம் ம் ம்
அப்போ இந்த பக்கமும் த மண் தண்ணி உள்ளே போகாது, செவுத்து பக்கம் போகாது, இந்த பக்கமும் போகாது.
ம்
எவ்வளோ தண்ணி நின்னாலும் இங்கே தான் நிற்கும். அதே சமயம் இது உள்ளேருந்து காற்று குமிழிகள் வெளியேற மாதிரி உள்ளேருந்து வெற்றிடத்துலேருந்து காற்று வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். பெய்கிற நீரெல்லாம் இந்த பக்கம் இறங்கிக்கிட்டே இருக்கும். சரியா?
இப்போதான் எனக்கு புரிஞ்சுது.
இது இது
இது வரைக்கும் நான் நினைச்சது வந்து குழியில தான் தண்ணி இறங்கணும்னு.
இல்லை, மழைநீர் சேகரிப்பே வந்து தப்பாக பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஆனால் நீங்கள் நல்லா அழகாக சொல்லியிருந்தீங்க. ஆ, அதான் அதுதான்.
இந்த மழைநீர் சேகரிப்புங்கிறது ஒரு குழாய் வழியாக தண்ணியை கொண்டு போகிறது சரியான முறை இல்லை.
இல்லை.
குழாய் வழியாக வெற்றிடத்தின் வழியாக காற்று தான் வெளியில் வரணும்.
ஓ.
அதே பைப்பை அவங்க கன செவ்வகமான பைப்பை போட்டுட்டாங்கன்னா இந்த சென்னை மாநகரத்தில் கன செவ்வக வடிவத்தில் இந்த மாதிரி பைப்பை போட்டு அது உள்ளே மட்டும் தண்ணி போகாமல் எங்கே பார்த்தாலும் அடைச்சிட்டோம்னா மேட்டில் பெய்கிற தண்ணீர் மேட்டில், கொளத்தூரில் பெய்கிற தண்ணீர் கொளத்தூரே குடிச்சிரும், மேட்டூரில் பெய்கிற தண்ணீர் மேட்டூரே குடிச்சிரும், பள்ளத்தூரில் பெய்கிற தண்ணீரை பள்ளமே குடிச்சிரும்.
ஆ. ஓ. ஓ.
சென்னையில் மழை பெஞ்சிட்டே இருக்கும், பசங்க லா லான்னு பாட்டு பாடிட்டு போவாங்க.
ம்
ஏன்னா பெய்கிற தண்ணீர் எல்லாம் பூமி குடிச்சிரும், வெள்ளமே வராது.
ம்
கோடை காலத்தில் வேணுங்கிற தண்ணீர் எடுத்து குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா தூய மழை நீரெல்லாம் நம்ம கடலுக்கு வெட்டி வடிகால் வாரியத்தை தகராறு பண்ணி சண்டை போட்டு மந்திரியை சட்டை பிடிச்சி இழுக்கிறதுலையே டைம் போயிட்டு இருக்கோமே தவிர அவங்கவுங்க ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சால் போகிறோம், சென்னையில் வெள்ளமே வராது, குடிநீர் பஞ்சமே வராது.
ம் டைம் போயிடுது. ம்.
சரியா? தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீரை தமிழ்நாட்டிலேயே நிலத்துக்கும் கீழே பத்திரமா சேர்த்து வைக்கலாம். அணைக்கட்டுலலாம் கூட இவ்வளோ தண்ணீரை சேர்க்க முடியாதுங்க, பூமிக்கும் கீழே அவ்வளோ தண்ணீரை சேர்க்கலாம்.
இல்லை, நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் புரியுறது. சின்ன சின்ன இடத்துல தண்ணி இறக்கிறோம் நம்ம. தண்ணி இறக்குறதுனால இந்த இடத்துல நம்மளுக்கு நீராதாரமும் அதிகமாக வந்துடும். இங்கே
இந்த இடத்துல இறங்குற தண்ணீர் தொழிற்சாலைக்கும் கீழேயும் போகும் கடந்து.
இல்லை பறந்து போவோம்.
ஆனால் தொழிற்சாலை உள்ள தண்ணியாக இறங்காது, மேல் பகுதி வழியாக வந்து இங்கே இறங்கி இங்கே இறங்கும் போது அதிகமான தண்ணி இருக்கும்போது தரைக்கும் கீழால நடந்து போகும்.
ஓகே. ஆஹா.
அந்த மாதிரி பல இடங்களில் தரைக்கு கீழால நடந்து வந்த தண்ணி தான் நம்ம ஒரு இடத்துல போர் போட்டு எடுக்கிறோமே, அது அந்த இடத்துல உள்ள தண்ணி மட்டுமா?
ஓ. இல்லை,
பூமி எங்கேயும் உள்ள தண்ணியை மின்சார மோட்டார் உறிஞ்சி எடுக்குது.
புரியுது.
அப்போ உறிஞ்சுதுன்னா அங்கேயும் தண்ணி போகுது. அது மாதிரி இங்கே நிறையா நீர் இறங்குறது. தொழிற்சாலை மூடி இருந்தாலும் தொழிற்சாலை உள்ள தண்ணி இறங்குனாலும் இங்கே தண்ணி இறங்கி தொழிற்சாலைக்கும் கீழேயும் தண்ணி போயிடும்.
தண்ணி போகும். நீரும் குளிர்ச்சியாக
உள்ள கூட வெப்பமாக இருக்காது, வேலை செய்கிற ஆளுகளுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். கோடை காலத்தில் வேணுங்கிற தண்ணீர் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீரை தமிழ்நாட்டிலேயே தரைக்கும் கீழே சேகரித்து வைக்கலாம்.
இப்ப
சரியா?
நீங்கள்.
நன்றி, வணக்கம்.
பாக்கி இடத்த வந்து நம்ம தோண்டணும்னு அவசியம் இல்லை.
நன்றி, வணக்கம்.